தூக்கிறேன்.
ஆ
சரிப்பா, வந்துட்டு ஒரு கேள்வி.
என்ன?
ஓட்டுக்கு பணம் வாங்குறாங்கல்ல, அது தப்பா ரைட்டா?
ஆ, நீ கேட்குற கேள்வியே தப்பா இருக்க.
கேள்வி தப்பா இருக்கா?
ஆ, பணம் கொடுக்கறது தப்பா ரைட்டான்னு அப்படி கேளு.
யா, எப்படி கேட்கணும்?
மக்களை போய் இப்ப வேட்பாளர் வீட்டுக்கு முன்னால் நின்றுக்கிட்டு என் வீட்டை 2 ஓட்டு இருக்கு, 3 ஓட்டு இருக்கு, எனக்கு இவ்வளவு பணம் கொடுன்னு கேட்கறாங்க. ஏதோ வீடு தேடி வருது, வாங்கிக்கிட்டு போடுமேனு. அது வாங்கக்கூடாது, தப்பு தான். இருந்தாலும் இப்ப ஒரு 100 ரூபா யார் தருவா? கால சூழ்நிலையை பார்த்துட்டு வாங்குறது தான். அப்படியே வாங்கிட்டாலும் ஆனா ஓட்டு போடுறது மட்டும் நல்ல மனுஷனை பார்த்து போடணும்.
பணம் வாங்கிட்டாலும்
வாங்கிட்டாலும் போடுறப்ப நல்ல மனுஷனை பார்த்து போடணும்.
அது மட்டும் ஏன்?
அப்படி போட்டாதான் அடுத்த தடவை ஆகா நம்ம பணம் கொடுத்தாலும் நமக்கு ஓட்டு விழுவாது, நம்ம மக்களுக்கு நல்லா செய்யணும் மாட்டுக்கு அப்படின்னு புரிஞ்சுவாங்க. அது மாதிரி பண்ணாதான் புரியும் அவங்களுக்கு.
நானா வாங்கலான்னு தான் இருக்கேன்.
இல்லைன்னா பணத்தை கொடுத்தா ஓட்டு வாங்கிக்கலான்னு வந்துருவாங்க.
நானா வாங்கலான்னு தான் இருக்கேன்.
நீ வாங்குறதுனா வாங்க, நான் வாங்க மாட்டேன். நான் முடிஞ்சா ஓட்டு போடுவேன், முடியல நான் பாட்டு கொலையை பார்க்க வந்துருவேன்.